நாய். நாய் ஒரு வீட்டு விலங்கு. நாய் நன்றி உள்ளது. நாய் நம்ம வீட்டை காவல் காக்கும் காவல்காரன். நான். நான்னா தன்னை குறிக்கும். ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது இந்த வேலையை நான் தான் செஞ்சேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நான். நில் அப்படின்னா இங்கிலீஷ்ல ஸ்டாப். அம்மா சொல்லுவாங்க இல்லையா, அங்கேயே நில்லு வராத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நில். நீர்னா தண்ணீரை குறிக்கும். தண்ணீர் இல்லாம உலகத்துல வாழ முடியாது. நுரை. நுரைனா இங்கிலீஷ்ல பபிள்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நுரை. சோப்பு ஷாம்பு எல்லாம் பயன்படுத்தும் போது நுரை வரும் இல்லையா, அதுதான் நுரை. நூல். நூல் வந்து பல வண்ணங்கள்ல இருக்கு. நூல் எதுக்கு யூஸ் பண்றோம்னா துணி தைக்கிறதுக்காக பயன்படுத்துறோம். நெய். நெய் வந்து பசுவோட பால்ல இருந்து வெண்ணெய் எடுத்து அதுல இருந்து நெய் எடுக்கிறாங்க. நெய் உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. நோய். நோய் அப்படின்னா காய்ச்சல், இருமல் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நோயின்னு சொல்றாங்க. பசு. பசு வந்து ஒரு வீட்டு விலங்கு. பசு நமக்கு பாலை தருது. பசை. பசைனா இங்கிலீஷ்ல கம்மு, குளூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஒட்ட வைக்கிறதுக்காக பயன்படுத்துறது தான் பசை. படி. படினா அம்மா வீட்டுல படி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கட்டளை இடுறாங்க இல்லையா, படி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதான் படி. பல். பல் வந்து நமக்கு கடினமான பொருட்களை கடிச்சு சவைச்சு சாப்பிடுறதுக்கு பயன்படுது. பனி. பனினா மார்கழி மாசத்துல இந்த செடியில எல்லாம் வெள்ளை வெள்ளையா புள்ளி புள்ளியா இருக்கும்ல, அதுதான் பனி. பால். பால் வந்து ரொம்ப உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. பாவை. பாவைனா ஒரு பெண் குழந்தையை குறிக்கும். பாவை வந்தாலும் சொல்லுவாங்க இல்லையா, பாவை. பிணி. பிணினாலும் நோயினாலும் ஒண்ணுதான். பிதா. பிதானா அப்பா. அப்பா நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லுவாரு.
புலி. புலி வந்து ஒரு காட்டு விலங்கு. புலி பார்த்தாலே எல்லாருக்கும் பயம் இருக்கும். புலி, இந்த புலி வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த புலி இது. புறா. புறாவை அந்த காலத்துல எல்லாம் தூது அனுப்புவாங்க. புறாவோட கால்ல ஒரு பேப்பரை கட்டி அதை வந்து தூது அனுப்புவாங்க. பெண். பெண்ணா கேர்ள்ஸ் தான் நம்ம பெண்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் பெண். பேன். பேன்னா நம்ம தலையில இருக்கும் இல்லையா, அதுதான் பேனுன்னு சொல்லுவோம். பொறி. பொறி வந்து வெள்ளை கலர்ல இருக்கும், அரிசியில இருந்து தயார் பண்றாங்க. மணி. மணி வந்து கோவில்ல சர்ச்சில எல்லாம் பார்த்திருப்பீங்க, பேரு தான் மணி. அதோட ஓசையும் நல்லா இருக்கும். மண். மண்ணுல நிறைய சத்துக்கள் இருக்கு, அதனாலதான் நம்மளால விவசாயம் பண்ண. மதினா நிலவு, மதினா அறிவுன்னு சொல்லுவாங்க. மலை. மலைனா இங்கிலீஷ்ல மவுண்டைன் சொல்லுவோம் இல்லையா, பெரிய குவியல் மாதிரி பெருசா இருக்கும் இல்லையா, அதான் மலை. மழை. மழைனா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மழை வர்றதுனாலதான் தண்ணீர் வந்து கிடைக்குது நமக்கு. மனை. மனைனா வீடு. மாடு. மாடும் வீட்டு விலங்குதான். பசு, காளை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எப்படி சொல்லுவோம்? மாடு. மாதா. மாதானா அம்மா. அம்மாதான் முதல் கடவுள். மாமா. மாமானா இங்கிலீஷ்ல அங்கிள்னு கூப்பிடுவீங்க இல்லையா, அதான் தமிழ்ல மாமா. மாயை. மாயைனா கண்ணுக்கு தெரியும், டக்குன்னு மறைஞ்சிரும், பார்த்த மாதிரி இருக்கும் ஆனா அங்க இருக்காது, அதுதான் மாயை. மாலை. மாலைனா பூ மாலையும் மாலைன்னு சொல்லுவோம், ஈவினிங்லயும் மாலை சொல்லுவோம். மாவு. மாவுனா நம்ம மில்லட்ஸ் சொல்லுவாங்களே, சிறுதானியங்களை அரைச்சி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதான் மாவு. மான். மான் ஒரு அழகான விலங்கு, இது ஒரு காட்டு விலங்கு.
மீசை. மீசைனா அப்பாக்களுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா மீசை, அதுதான். மீன். மீனு கடல்ல தான் இருக்கும். கடல், ஏரி, குளம் அங்கெல்லாம் இருக்கும். அழகா இருக்கும். முடி. நம்ம தலைக்கு மேல இருக்கு இல்லையா, அதுதான் முடி. மூடி. மூடினா இங்கிலீஷ்ல லிட்னு சொல்லுவோம் இல்லையா, மூடி வைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, கேப். மூளை. நம்மளோட மூளை தான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களையும் கட்டுப்படுத்துது. மேலே. மேல பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மேலே. மைதா. மைதா வந்து கோதுமையில பிரிச்சு எடுக்கிற ஒரு மாவு. மைதா கேக்லாம் செய்ய பயன்படுத்துவாங்க. மைதா உடல் நலத்துக்கு நல்லது இல்ல. மைனா. மைனா கலரா அழகா இருக்கும். இது ஒரு பறவை. யானை. யானை ஒரு காட்டு விலங்கு. கோவில்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க யானை. ராணி. ராணினா இங்கிலீஷ்ல குயின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜாவோட மனைவி தான் ராணி. ராஜா. ராஜானா ஒரு நாட்டை ஆள்றவர் தான் ராஜா. இங்கிலீஷ்ல கிங். ரோஜா. ரோஜா வந்து ஒரு பூ. இந்த பூ பல வண்ணங்கள்ல இருக்கு, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வடை. வடை வீட்ல அம்மா செய்வாங்க இல்லையா, வீட்ல ஹோட்டல்ஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க வடை. வரி. வரினா டாக்ஸ். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேல நம்ம சம்பாதிச்சோம்னா கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடியதுதான் வரி. வலை. வலைனா மீன் பிடிக்கிறதுக்கு, அப்புறம் தண்ணியில இருந்து அந்த பாசி எல்லாம் கிளீன் பண்றதுக்கு எல்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா, அதான் வலை. வாய். வாய் வந்து நம்ம முகத்துல இருக்கு இல்லையா, அதான் வாயின்னு சொல்லுவோம். வாயில நாக்கு, பல்லு, உதடு இதெல்லாம் சேர்ந்ததுதான் வாய். வால். வால் வந்து விலங்குகளுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதான் வால். இந்த படத்துல மீனோட வாலை கொடுத்திருக்கோம்.
வாள், பெரிய இல்லு வருது இல்லையா, வாள்னா கத்தி. இங்கிலீஷ்ல ஸ்வாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வாள். விழி, விழினா கண் விழி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, விழிச்சு பாக்குறது, கண்ணை முழிச்சு பாக்குறதுன்னு சொல்லுவோம். வீடு, நம்ம வசிக்கிறது தான் வீடு. வீட்டுல பல வகை இருக்கு, கூரை வீடு, மாடி வீடு, ஓட்டு வீடுன்று. வீணை, வீணை வந்து ஒரு இசைக்கருவி. வீதி, வீதினா தெருதான் வீதின்னு சொல்லுவாங்க, தெரு. வேலை, வேலைனா நம்ம ஒர்க் பண்றோம் இல்லையா, அதுதான் வேலை. வேலைக்கு போறோம் இல்லையா, ஏதாவது ஒரு வேலை செய்யறோம் இல்லையா, அதுதான் வேலை. வேல், வேல், வேலுன்னொன்னே முருகர் தான் ஞாபகம் வர்றாரு இல்லையா, அவர் கையில இருக்கிறது தான் வேல். ஜாடி, ஜாடினா நம்ம வீட்டுல உப்பு இந்த மாதிரி நமக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு மூடி வச்சிருப்பாங்க இல்லையா, அதுதான் ஜாடி. ஜோடி, ஜோடினா ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது தான் ஜோடின்னு சொல்லுவாங்க. மாது, மாதுனா ஒரு நடனம் ஆடக்கூடிய பெண்ணையோ இல்ல பெண்களையோ மாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ACHU vs BABLU சேனல்ல பாத்துக்கோங்க. Thank you.